Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி ஒரு லஞ்ச் விலாக் தான் பார்க்க போகிறோங்க. ஒரு ஒரு நாளைக்கு நமக்கு மதிய உணவு என்ன செய்யறதுனே புரியாது. எங்கள் பாப்பாவும் ஆஃப் டேவோட ஸ்கூல்லேருந்து வந்துடுவாங்க. அவங்களுக்கும் பிடிச்சதா இருக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டு சரி ஒரு தக்காளி சாதம் பண்ணலாம், தக்காளி சாதம் ஆல்ரெடி கொடுத்தது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது வந்து கொஞ்சம் சீரக சம்பா அரிசியில் நான் இன்றைக்கி தக்காளி சாதம் செய்ய போகிறேங்க. தக்காளி சாதம் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ஆஸ் யூஷுவல் ஆனியன் ரைத்தா பண்ண போகிறோம். அப்புறமா பட்டர் பீன்ஸ் வச்சுட்டு ஒரு மசாலா போட போகிறேன். நான் ஒரு நாள் ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து அந்த பட்டர் பீன்ஸ் மசாலாவை காட்டியிருந்தேன். அம்மா இதை செஞ்சு காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதுக்காகவே இன்றைக்கி நான் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ பட்டர் பீன்ஸ் மசாலா தான் ஃபஸ்ட்டு செய்ய போகிறோம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க.
இப்போ எல்லாமே நான் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. தக்காளி சாதத்துக்கு தனியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், வெங்காயம் தக்காளி. பட்டர் பீன்ஸ்க்கும் அதே மாதிரி பெரிய வெங்காயம் நிறைய சேர்த்து தான் செய்ய போகிறோம். தயிர் பச்சடிக்கும் வெங்காயம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க.
இன்றைக்கி செய்ய போகிற பட்டர் பீன்ஸ் மசாலா ஒரு குக்கரில் தான் செய்ய போகிறேங்க. தேவையான அளவுக்கு கடலெண்ணெய் விட்டுட்டு இப்போ சோம்பு தாளிச்சுக்கிட்டேன். சோம்பு தாளித்தோடனே பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிட்டேங்க. இதை ஒரு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம இப்போ தக்காளி ஒரே ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக இப்போ சேர்த்துறேங்க. தக்காளியை சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இப்போ நம்ம சேர்த்துக்கலாங்க. இதை பெரட்டி விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலாலாம் செய்யும்போது தயிர் சேர்த்து வதக்கினா நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. இப்போது தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இதிலே வந்து கறி குழம்பு தூள் எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கறி மசாலா தான் சேர்க்குறேன். கொஞ்சம் தனி மிளகாத்தூளும் காரத்துக்கு சேர்த்துக்கிட்டேங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுலாங்க. ஜஸ்ட்டு ஒரு பத்து இருபது செகண்ட் பெரட்டினா போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டர் பீன்ஸ் சேர்த்துடலாங்க. நான் இன்றைக்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்த இந்த பட்டர் பீன்ஸ் தான் சேர்க்குறேங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சாலும் வாங்கிக்கலாம். நம்ம வந்து ஃப்ரீசரில் போடும்போது அதை ஒரு மணி நேரம் முன்னாடியே எடுத்து கொஞ்சம் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் சேர்க்கணுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக நான் கரம் மசாலா சேர்த்துக்கிறேங்க. இப்போது இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்தாச்சுங்க. இப்போ தண்ணி வந்து நான் ஒரு நூறு மில்லி அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. நம்ம நல்லா பெரட்டி விட்டுட்டு தேவைன்னா மறுபடியும் கூட நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம்.
குக்கர் வெயிட் போட்டு விசில் வச்சு தான் இறக்க போகிறோம். அதனால் வேக தேவையான அளவுக்கு மறுபடியும் கொஞ்சம் நான் தண்ணி விட்டுக்கிட்டேங்க. தண்ணி ஊற்றி நல்லா பெரட்டி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு காரமெல்லாம் கூட பார்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கொதி பிடிச்சி வரும்போது இப்போ குக்கர் மூடி போட்டு விசில் வச்சிடலாங்க. இது ஒரு மூணு விசில் வரட்டும் பார்க்கலாம். இப்போ மூணு விசில் வந்துருச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. நம்ம ஊற்றின அந்த எண்ணெய் எல்லாமே கூட நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. கொஞ்சம் நல்ல ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் மறுபடியும் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வச்சுக்க போகிறேங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நம்ம நல்ல விரலில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி பார்க்கும்போது நல்லா மாவு மாதிரி அப்படியே வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா வெந்துடும் மூணு விசில்லையே. இப்போ இந்த தண்ணி கொஞ்சம் சுண்டி வர்ற அளவுக்கு மட்டும் நம்ம அப்படியே வதக்கிக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நமக்கு கமகமாக பட்டர் பீன்ஸ் மசாலா ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்ததாக நம்ம வந்து தக்காளி சாதத்துக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். நான் நான் இன்றைக்கி ஒரு நானூறு கிராம் அளவுக்கு சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேங்க. இப்போ அரிசியை நல்லா களைஞ்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் எடுத்து வச்சுருந்த தக்காளியில் கொஞ்சம் நான் அரைக்கிறதுக்கு எடுத்துக்கிட்டேங்க. ஒரு ரெண்டு தக்காளி அரைக்க எடுத்துக்கிட்டேன். அஞ்சு தக்காளி நான் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு ப்ரெஷர் பேனில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை எண்ணெய் விட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை எல்லாமே தாளிச்சிக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயை வந்து லேசாக கீறிட்டு சேர்த்துக்கணும். இப்போ பச்சை மிளகாய் ஜஸ்ட் ஒரு பத்து இருபது செகண்ட் வதங்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி தக்காளி சாதமெல்லாம் செய்யும்போது பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி எடுத்துக்கணுங்க. கூடவே நான் வந்து பூண்டு ஒரு ஆறு ஏழு பல் இந்த மாதிரி ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துக்கிட்டேன். எங்களுக்கு பூண்டு ரொம்ப பிடிக்குங்க, அதனால் நான் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இப்போ சேர்த்துட்டேங்க. அதையும் சேர்த்து ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி இதில் சேர்த்துடலாங்க. தக்காளியை சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி பிரட்டி விட்டுக்கணும். இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க புதினா கொத்தமல்லி இலைகள் சேர்த்துடலாங்க. ரெண்டுமே ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் ரெண்டு சிட்டிகை மட்டும் போட்டால் போதுங்க. அப்புறம் காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி விழுது இதில் சேர்த்துடலாங்க. தக்காளி பியூரி சேர்த்ததுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கணும். நம்ம சேர்த்த தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடணுங்க. இப்போ சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. இந்த தக்காளி இன்னும் கொஞ்சம் வெந்து வரணும், அதுக்காக கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு மூடி போட்டுடலாம். கொஞ்சம் இந்த தக்காளி மசிய வெந்து வரட்டுங்க பார்க்கலாம். இப்போ ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நல்லா மசிஞ்சிருச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கு.
தக்காளி நல்லா குழைவாக இருந்தால் தான் சாதம் நல்லாயிருக்குங்க. இப்போ நம்ம தண்ணியிலேருந்து வடித்து வச்சுருக்கிற சீரக சம்பா அரிசி இந்த கிரேவிலேயே சேர்த்துடலாங்க. அரிசி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் பெரட்டி விட்டால் போதுங்க. ரொம்ப ஜாஸ்தியான நேரம் வேண்டாம். அந்த தண்ணி எல்லாமே நம்ம இந்த மாதிரி வதக்கும்போது நல்லா இழுத்துரும். அதுக்காக தான் அரிசியும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கணுங்க. வதக்கினதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. இந்த நெய் விடும்போது கொஞ்சம் கூட குழையவே குழையாதுங்க. அதுக்காக தான் நம்ம வந்து நெய் சேர்க்குறோம். நெய் சேர்த்து இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வதக்கினதுக்கப்புறமா நம்ம ரைஸ்க்கு தேவையான தண்ணி விட்டுறலாங்க. நான் வந்து வெந்நீர் தான் விட்டுருக்கேன். ஏன்னா அரிசியை நம்ம வதக்கிட்டோம் இல்லைங்களா, அதனால் வந்து இப்போ வெந்நீர் சேர்த்துக்கணும். நம்ம அப்படியே நல்லா கொதிச்சுட்டு அரிசி போடுற மாதிரி இருந்தால் பச்சை தண்ணி சேர்க்கலாம். இல்லைன்னா வெந்நீர் ஒரு பங்கு அரிசிக்கு ரெண்டு பங்கு சேர்த்தங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இப்போ ஓப்பன் பண்ணியே வேக விட்டேன். பாருங்கள், டக்குன்னு இந்த அளவுக்கு வெந்துருச்சு. ஜீரக சம்பா அரிசி சீக்கிரமாக வெந்துருங்க. இப்போ ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே இந்த அளவு பக்குவம் வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் மறுபடியும் ஒரு டீஸ்பூன் நெய் கூட விட்டுக்கலாம். இதை நல்லா மட்டப்படுத்தி விட்டுட்டு இப்போ குக்கர் மூடி போட்டுடலாங்க. பாருங்கள், அடுப்பை நான் நல்லா குறைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா சிம் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷம் இதே மாதிரி இருந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே ஓப்பன் பண்ணக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து தான் நம்ம குக்கரை திறந்து பார்க்கணுங்க. பாருங்கள், சாதம் வந்து நல்லா பொல பொல பொலன்னு வந்துருச்சு. சவுண்டெல்லாம் வர விடக்கூடாதுங்க. சவுண்டு விட்டால் குழஞ்சிரும். நம்ம சாதாரணமாக பிரியாணி எப்படி தம் போட்டு பண்ணுவோமோ அந்த மாதிரி தான் நான் தக்காளி சாதம் எப்பயுமே செய்வேங்க. இன்றைக்கும் அந்த மாதிரி தான் செஞ்சேன். பாருங்கள், சாதம் நல்லா உதிர் உதிராக வந்திருக்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணுங்க. பாருங்கள், இந்த ப்ரெஷர் பேன்லேயுமே கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இப்போ நான் இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேங்க. எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு சீரக சம்பா அரிசியில் செஞ்ச நல்லா உதிர் உதிரான தக்காளி சாதம், கூடவே பட்டர் பீன்ஸ் மசாலா, தயிர் பச்சடி, அப்புறம் கூடவே ஒயிட் ரைஸு வச்சுட்டு முட்டை வேக வச்சு வச்சுட்டேங்க. ஒயிட் ரைஸ்க்கு தயிர் இருக்குங்க. இந்த மாதிரி தம் போட்டு தக்காளி சாதம் செய்யும்போது நீங்கள் சாதாரணமாக பொன்னி அரிசியில் செய்கிறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு மூணு அளவே வைக்கலாங்க. குக்கரில் சவுண்டு விற்கிறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் சொன்ன அளவுகளோட கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ உதிர் உதிராக வந்திருக்கு. இந்த மாதிரி சாதத்துக்கெல்லாம் உருளைக்கிழங்கு வறுவல், சேனக்கிழங்கு வறுவல், இந்த மாதிரி பட்டர் பீன்ஸ் மசாலா இது எல்லாமே நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி தக்காளி சாதம் செய்யும்போது நமக்கு பிரியாணி டேஸ்ட்டில் நல்ல சுவை கிடைக்குங்க.
இன்றைக்கி நான் செஞ்ச சீரக சம்பா அரிசி தக்காளி சாதமும் பட்டர் பீன்ஸ் மசாலாவும் உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் எங்கள் குட்டி மாவுக்கு ரொம்பவே பிடிச்சதுங்க. ஒரே குஷி அவளுக்கு, அம்மாச்சி எனக்கு பிடிச்சதா செஞ்சுருக்கீங்க, அம்மாச்சினா அம்மாச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு சாப்பிட்டாங்க.
எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அந்த தக்காளி சாதத்துக்கும் பட்டர் பீன்ஸ் மசாலாவுக்கும் நல்ல காம்போவாக இருந்துச்சு. கூடவே ஆனியன் ரைத்தா எல்லாம் வச்சு எல்லாருமே திருப்தியாக சாப்பிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
இன்றைக்கி நான் செஞ்ச இந்த தக்காளி சாதத்தில் சேர்த்த அத்தனை வகை மசாலாக்களுமே எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸ் மசாலா தாங்க. இந்த ஃப்ளேயரில் இருக்க மசாலா அவ்வளோவுமே எங்ககிட்ட கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். Thank you.